வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக அரசு கிட்டேருந்து எழுத்து தேர்வு இல்லாமல் டைரக்ட் இன்டர்வியூ மூலயமா சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் அன்னைக்கு காலையில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி அன்னைக்கு மாலையே ரிசல்ட்டை கேட்டுட்டு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்கள் ஜாபை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான தமிழக அரசு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலும் போதும், அந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஜாப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் +2 டிகிரி டிப்ளமோன்னு சொல்லி என்ன விதமான கல்வி தகுதி முடிச்சிருந்தாலும் சரி, எல்லா விதமான கல்வி தகுதிக்கும் அவங்க இப்போ ஜாப் கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி ஆன்லைனில் அப்ளை பண்ணும். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இன்டர்வியூ என்றைக்கு நடைபெறுதோ அன்னைக்கு போய் அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு மாலையை ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு உங்கள் வேலை வாய்ப்பை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தான் இப்போது வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த அறிவிப்பில் என்னென்ன விதமான கேட்டகரிக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கு நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அதுக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோலாம் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வாக்கின் இன்டர்வியூ கேட்டகரி தான் இப்போது வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வெளியிட்டாங்கன்னா பழனியில் இருக்கிற அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி திருக்கோவில் நிர்வாகத்துக்கு கீழ் இயங்கும் கலைக்கல்லூரியிலிருந்து இப்போ வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியிடங்கள், அதுக்கடுத்து ஆசிரியர் எல்லா பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான கேட்டகரியாக இந்த வேகன்சியை பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆங்கிலம், வணிகவியல், கணித அறிவியல், தாவரவியல், விலங்கியல், வணிகவியல், அதுக்கப்புறம் சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி இந்த கேட்டகரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் அல்லா பணியிடக்கு தட்டச்சர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு 2 வேகன்சி, அலுவலக உதவியாளருக்கு 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியிடக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. இது போக மீதி இருக்குது பார்த்தீங்கன்னா நமக்கு டைப்பிஸ்ட்டும் அலுவலக உதவியாளருக்கும் இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நீங்கள் 10ஆம் வகுப்பு அலுவலக உதவியாளருக்கு படிச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தச்சருக்கு நீங்கள் +2 முடிச்சிருந்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் போதும், இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் உங்கள் நேம் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு 6/8/2024 அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடைபெறும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு டேரெக்டாக நீங்கள் போய் இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு உங்கள் ஜாபை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம். ஒன்ஸ் ப்ரோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுற வெப் அட்ரஸ் என்ன ப்ரோ, அது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கீழே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க.
Apply for teaching post, apply for non teaching போஸ்ட்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஃபார் நான் டீச்சிங் போஸ்ட்டை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் என் ப்ரௌசர் ஓப்பன் ஆகி அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. இப்படி தான் அந்த பேஜ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மேலே செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் நான் டீச்சிங் அப்படின்னு செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரி, டைப்பிஸ்ட்டாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டுக்கோங்க. நான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் நேமு, ஃபாதர் நேமு, உங்களோட ரீஜியன், உங்களோட ஆதார் நம்பர் இந்த டீட்டெயிலாக கொடுத்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் ஈஸியாகவே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.